விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியலானது வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியலானது வெளியாகி இருக்கிறது. இறுதி வேட்பாளர் பட்டியலில் 29 பேர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இதில் 29 பேர் வேட்பாளர்களாக இந்த தேர்தலில் போட்டியிட இருக்கிறார்கள் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இறுதி வேட்பாளர் பட்டியலில் 29 பேர் வேட்பாளர்களாக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இந்த இறுதி வேட்பாளர் பட்டியலில் 29 பேர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. திமுக, பாமக, நாதக வேட்பாளர்கள் உள்ளிட்ட 29 பேர் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட இருக்கிறார்கள். அதன் இறுதி வேட்பாளர் பட்டியலானது வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதனை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறதை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடைத்தேர்தலில் 29 பேர் இந்த இடைத்தேர்தலில் இறுதி வேட்பாளராக உறுதியாகி இருக்கிறார்கள் என்பதை தேர்தல் ஆணையமானது அறிவித்திருக்கிறது. திமுக, பாமக, நாதக கட்சிகளில் உள்ளிட்ட வேட்பாளர்கள் 29 பேர் இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 29 பேர் இறுதி வேட்பாளர்களாக தேர்வாகி இருக்கிறார்கள். அந்த பட்டியலை இந்திய தேர்வாணையம் வெளியிட்டிருக்கிறது.
இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்கு செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிகண்டன், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியலானது வெளியாகி இருக்கிறது, அதை பத்தின கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் விக்னேஷ். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள், அதாவது இறுதி வேட்பாளர்களுடைய பட்டியல் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. மொத்தம் இந்த இடைத்தேர்தலில் 64 வேட்பாளர்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் நேற்றைய தினம் இந்த வேட்பாளர்களுடைய மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டது. அதில் 35 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து தற்பொழுது 29 வேட்பாளர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாமக சார்பில் சி அன்புமணி, திமுக சார்பில் அன்னியூர் சிவா மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா உள்ளிட்ட 29 பேருடைய வேட்புமனுக்கள் தற்பொழுது ஏற்கப்பட்டிருக்கிறது. வருகிற ஜூலை 10ஆம் தேதி இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. ஜூலை 13ஆம் தேதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. விக்னேஷ்.